புயல் கனமழை காரணமாக நோணாங்குப்பம் சுண்ணாம்பாறு படகு குழாமில் கரையோரம் உள்ள மரங்களில் படகுகள் பாதுகாப்பாக கட்டி வைக்கப்பட்டுள்ளன. புயல் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. மேலும் கடல் அலைகளும் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லவில்லை. மேலும் புயல் தாக்கம் அதிகமாக இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் புதுச்சேரி நோணாங்குப்பம் சுண்ணாம்பாறில் உள்ள படகு குழாமில் படகுகள் அனைத்தும் கரையோரம் உள்ள மரங்களில் கட்டி பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.